ரெண்டு கிலோ பா மீன்
ஆனால் தயவு செய்து யாருண்டாலும் இந்த மீனை வந்து நீங்கள் வேண்டுமாறு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். என்ன கேனரமாக நிற்கிறாரு,
இந்த மீன் ஒருத்தரம் பண்ண பரவ போன ஒருத்தரம் பண்ண மாட்டாங்க, சும்மா இதாக்கள்
ஒரு கொள்கையோட பிடிக்கிறீர்கள் உனக்கு மீனையா? ஓம் இப்போ வழுக்குதான். என்ன மீன் கிருஷ்ணா, எப்படி இருக்கும் கிளாத்தி மீன்? ஆத்து இப்படி நாங்கள் கிடைக்காப்பா. மீன் சரியில்லாட்டா திருப்பி காசு தருமா?
இப்போ என்ன எங்களை ஊரை பொறுத்த வரைக்கும் பெனாய்க்கில இருந்து பால் குடித்தாலும் சொல்லிடுவாங்க.
ஆ,
அதனால கிடைச்சிருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
அந்த
நான் ஜேசிலி.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்குள்ளே தான் நாங்கள் வந்து இன்றோட நிற்கிறோம். உண்மைக்குமே நேற்றைய தினம் கூட ஒரு சின்ன ஒரு காணொலி நாங்கள் போட்டிருப்போம். உண்மைக்குமே ஒரு சில பேர் வந்து உண்மையில் கொமெண்ட் கொமெண்ட்ஸ் மூலமாக கூட நீங்கள் வந்து உங்கள்கிட்ட கெஸ் பண்ணின மாதிரி நீங்கள் வந்து எழுதியிருந்தீங்க. உண்மைக்குமே அதுதான் உண்மை. கூடிய சீக்கிரத்தில் வந்து நாங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து நாங்கள் வெளிப்படையாக வந்து கதைச்சி எல்லாத்தையும் வந்து நாங்கள் உண்மையை வந்து சொல்லுவோம். நாங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்குமே வந்து பொம்பளை பிள்ளையோட வந்து பார்வைடுது நம்ம கல்யாணம் பண்ணுறதுக்கு
நாங்கள் பார்ப்பாடு அதுக்காண்டி தான் நாங்கள் நேற்றைய தினம் உறவுகளோட போய் வந்த நாங்கள் அதைத்தான் ஒரு பதிவு செய்தது. சும்மா நாங்கள் ஒன்றுமே போடல. அதில் ஒரு சில உறவுகள் தெரிஞ்சு கொண்டு கொமெண்ட்ஸில் போட்டிருந்தது. அது சந்தோஷமாக இருந்தது. அது கூடிய சீக்கிரம் அது முடிவாகினால் அதை யார் என்ன மாதிரி என்றதை நாங்கள் வெளிப்படுத்தி போட்டுக்கொண்டு இருப்போம்.
கண்டிப்பாக. அப்போ நார்மலாக வந்து இப்போ எங்கள் வீடியோ பார்க்க உறவுகள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ எங்கள் குடும்பத்தில் வந்து நாலு சகோதரம், அதாவது வந்து என்ன நான் தான் முதலாவது பிள்ளை, அடுத்தது வந்து ரெண்டாவது பிள்ளை வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சி, அடுத்தது வந்து ரெண்டு கடைக்குட்டிகள் இருக்குது வந்து. அப்போ நான் மட்டும்தான் வந்து கல்யாணம் பண்ணாமல் இருக்கேன். மற்றது வந்து பார்த்திங்கன்னா ஜெயராம் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்துட்டு சின்ன ஒரு குட்டி காதல் உண்டு போய்கொண்டிருக்கிறபடி அவருக்கும் வந்து ஓகே, அவருக்கும் வந்து சரி வந்திருக்கேன்.
அதுவும் கட்டின மாதிரி தான்
அந்த எப்படி சொல்கிற அவங்க வீட்டுக்காரர் எல்லாருக்குமே வந்து ஓகேன்னு ஓகேன்னு சொன்ன மாதிரிக்கு அதுவுமே வந்து கண்டிப்பாக நாங்கள் ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக நானும் அதுவும் வந்து நான் பதிவு செய்வேன். அப்போ எனக்குமே வந்து இப்போ எனக்கு வந்து இப்போ முப்பது வயசு ஆச்சுது. அப்போ அம்மாக்கெல்லாம் சொன்னாங்க, தம்பி இவ்வளோ காலம் எங்களோட இருந்தது தம்பி காணும். அப்போ நோ நார்மலாக குறிப்பு வந்து ஒரு சில இடங்களில் கொடுத்துருக்குது. அப்போ அதனால வந்து பேர்விடுது நம்ம.
கொடுத்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். அது பொருத்தமாக வந்தால் பா பொருத்தம் பார்த்து செய்யும்போது கொஞ்சம் நாள் இழுக்கும்.
ம்
விரும்பி செய்கிறவ டக்குன்னு செய்திடலாம் வேணும். ஆனால் அவர் விரும்பி செய்யறாங்க.
அப்படி என்று இல்லை, முன் உண்மையில் முதல்ல ஒரு சின்ன ஒரு லவ் ஒன்று இருந்தது தான் ஒரு குறிப்பிட்ட வயசில், அதாவது ஒரு பத்தொம்பது வயசில் இருந்தது தான். அதுவுமே வந்து எங்கள்கிட்ட குடும்ப சூழ்நிலையால் நான் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டேன். வெளிநாட்டுன்ற நீங்கள் யோசிப்பீங்க பெரிய நாட்டுக்கு அப்படி ரூபம் போனதான்ற மாதிரி இல்லை, அரபி நாட்டுக்கு தான் போனேன். அது வந்து கத்தாருக்கு தான் வந்து போயிட்டு ஒரு ஒரு வருஷத்துலேயே நான் திரும்பி வந்துட்டேன். அதுக்கிடையில் நான் லவ் பண்ணின கிளி வந்து பறந்து போயிட்டு என்ன
அந்த ஒரு சின்ன ஒரு தவறு செய்ததால் நான் தான் அதை தடையும் செய்தேன். நான் இப்போ வேண்டாம் ஐயா, சின்ன சின்ன சகோதரங்கள் எல்லாம் இருக்குது, இப்போதைக்கு இது வேண்டாமன்னு சொல்லி கட்டாருக்கு விட்டது. அந்த ஒரு தவறால் வந்து சொன்னவர், அம்மா இனிமே நீ பார்க்க நான் செய்வேன், அது வரையும் விரும்பி ஓட மாட்டேன்னு. அதே மாதிரி இன்று வரையும் இருக்கிறேன், நானும் பார்க்குறேன்.
இல்லை, எனக்குமே இந்த எப்படி சொல்கிறேன், அந்த வீட்டு சூழ்நிலைகள் எல்லாத்தையும் வந்து இந்த பார்த்து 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 வளர்ந்தபடியாக எனக்கு அந்த லவ்ன்ற ஒரு இது வரையில அப்பேக்க அப்படின்னு என்ன இதை விரும்ப கேட்க கொள்ளைக்க ஓமன்னு சொல்லி லவ் பண்ணினது தான். பார்த்தா லவ் பண்ணி சந்திச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டை சாப்பாடு இருக்காது. அப்போ அதை பார்த்தது லவ் பண்ண எனக்கு இன்ட்ரெஸ்டிங் வரையில. அப்போ வந்து விசாலேருந்து எல்லாமே எல்லாம் வந்ததுக்கப்புறம் பாஸ்போர்ட்லாம் செஞ்சு விசா எல்லாம் வந்ததுக்கப்புறம் நானுமே வந்து வீட்டுல வந்து சரியான அப்போ சரியான கஷ்டம். அப்போ நான் கத்தாரு போயிட்டு அப்புறம் ஒரு வருஷத்தில் வர்றக்குள்ளே இடையிலேயே எனக்கு தெரிஞ்சுட்டு கிளி வந்து பறந்துட்டு மாதிரி. உண்மையில் அவங்க ஓகே, ஆனால் இப்பயும் அவங்க கல்யாணம் பண்ணி இருக்காங்க. அது வந்து இங்கே இல்லை, எப்படி சொல்கிற, கிளிநொச்சி அங்கே தான் இருக்காங்க. அது வேணாம், அதை வந்து ஸ்டாப் பண்ணுவோம். சரியில்லை தானே, எங்கேனா நல்லா இருக்கட்டுமே.
அந்த அந்த ஒரு தவறால் இன்று வரையும் மகன் விரும்பாமலும் பேச்சுக்காலில் செய்யாமல் இருக்கும்போதும் எனக்கு ஒரு மனசு கஷ்டமாக இருக்குது. மற்றவர்கள் எல்லாம் மற்ற சகோதரங்கள் எல்லாம் செய்து போகவும் இவர் என்னோடய இருக்கிறார் என்றது எனக்கு ஒரு மன தாக்கம்.
இல்லை மனத்தாக்கம் எனக்கு இப்போ நாற்பது வயசு ஆகலை தான். உண்மையில் என்னை பொறுத்தளவில் இந்த முப்பது வருஷத்துலேயே வந்து நான் வந்து சந்தோஷமாக தான் இருக்கிறேன். எனக்கு வந்து இப்போ கல்யாணத்தை குறித்து அந்த அப்படி கவலை என்று இல்லை. ஏன்னு சொன்னால் உண்மையில தனிமையும் ஒரு சுகமாக தான் இருக்குது எனக்கு.
அது உங்களுக்கு அது இருக்கும். ஆனால்
ஆனால் பார்க்குறவங்களுக்கு வந்து கல்யாணம் வந்து கண்டிப்பாக வேணுமென்ற மாதிரி யோசிப்பாங்க. இப்போ வந்து இப்போ சரி டேட்டும் வந்து அவ்வளோத்துக்கு பின்தாங்கி போகக்கூடாது.
அப்படி சொல்லலை, நான் ச எங்கெந்த குடும்ப ரீசனாக பார்க்கும்போது மூன்று சகோதரங்களும் செய்து நீங்கள் இருக்கிறது அது எங்களுக்கு ஒரு மனசு கஷ்டம்.
அப்போ ம்
இப்போ மற்றவர்களும் இருந்தால் அது கவலைப்பட மாட்டேன்.
உண்மையில் நேற்றைய தினம் கூட ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, இந்த ரூபன் வந்து வீடியோ கொஞ்சம் ஆட்டம் விடப்போ ரூபம் வந்து விதுசன் அத்தியாக்களை வந்து நைஸாக வந்து ஏற்றி கொண்டு போயிட்டு தான் என்று சொல்லி உண்மையில் அந்த வகையிலையும் சந்தோஷமாக கிடக்கு. நான் வந்து இப்படி தான் உண்மையில் எல்லாருமே வந்து நல்லா இருக்கும்னு சொல்லி தான் நான் வந்து ஆசைப்படுறேன். நேற்றைய கூட எங்கண்ட வீடியோ வீசினாக்கிற வீடியோ கூட பார்த்துருப்பீங்க. அந்த ஒரே மாதிரி தான் சில நேரங்களில் அந்த வீடியோக்கள் இருந்திருக்கும். நான் வந்து இப்படித்தான் எங்கே போனாலும் வீடியோட நீங்களும் வீடியோ செய்கிற நீங்கள் வீடியோ போடாம விடாங்க எல்லாரும் எடுத்து போடுங்கன்ற மாதிரிக்கு நான் சொல்லிடுவேன். இந்த இயல்பு வந்து அதுதான் கூடுதலாக வந்து எல்லாமே வந்து சரி வருமென்று நம்புகிறேன். கண்டிப்பாக சரி வந்தால் நான் வந்து வீடியோ போடுவேன். எல்லாம் எப்படி சொல்கிற லவ் அந்த கல்யாணம் பண்ண போகிற பிள்ளைய வந்து காட்டிக்கிட்டு தான் வீடியோ வந்து கண்டிப்பாக நான் போடுவேன். என்ன விஷயமா இருந்தால் நான் வந்து வெளிப்படையாக கதைக்கிறது வந்து உண்மை. என்னமே வந்து அங்கேருந்து வடிவான மாதிரிக்கு பதில் வரையில என்ன பிடிக்கலை என்று சொல்லவே மாட்டாங்க. சரிதானே? அப்போ நாங்களும் இதில் இப்போ கணக்கை கழிச்சு கொள்ளாமல் இப்போ அடுத்த கட்டமாக என்ன செய்யப்படணும்? இன்றைக்கு வந்து முதலாம் தேதி, சரிதானே? என்ன என்னம்மா யோசிக்கிறீங்க?
இன்றைக்கு ஓராம் தேதி தானே?
பயந்து நான் நீங்கள் யோசிக்க என்ன மாதம் வந்து முப்பத்தொன்னுலாம் முடிஞ்சது.
இல்லை, நான் நேற்று முப்பத்தொன்று.
உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து முதலும் கூட பருத்துறையில் இருக்கிற மீன் மார்க்கெட்டை சும்மா நார்மலாக வீடியோ எடுத்து அங்கே இருந்து அதுங்க வர்ற மீன் தான் நாங்கள் வந்து நார்மலாக சமைச்சு சாப்பிட்ருக்கோம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொட்டடி கடற்கரைக்கு தான் நான் வந்து மீன் வேண்ட போக போகிறேன். அதுவுமே பார்த்திங்கன்னா மீன் வந்து இப்போ என்ன சில கொட்டி நீங்கள் வரப்போகிறீங்களோ?
நானும் வரட்டா?
நீங்கள் சின்ன பிள்ளையல்லோ, அப்போ கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் ஆட்கள்லாம் கூடவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பெரிய பெரிய மீன் வாங்கி கொண்டாங்க என்ன
என்ன அது ஓகே இருக்கட்டும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி அப்படி எடுத்துக்கொண்டுருங்க, பிரச்சனை காயம் தானே, பிரச்சனை எடுங்க, நோமலாக பிடிச்சிடுங்க, பிரச்சனை குளிரட்டும். அப்போ வந்து நோமலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து செல்லு சச்சுங்குட்டி சரியான க்ரௌட்டாக இருக்கும். இன்றைக்கு வேணாம், பிறகு தேவைண்டா பிள்ளைய கூட்டிகிட்டு வரணும் சச்சுங்குட்டி. ஏன்னு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளே நார்மலாக இப்போ கொட்டடியில் வந்து அங்கே தான் வந்து மீன் எல்லாமே வந்து அந்த கூறு விற்கிறவங்க.
என்ன கூட
அப்போ நான் போய் இப்போ அங்கே போய் என்னென்ன மாதிரி விலைவாசி எல்லாம் இருக்குது, இந்த விதரங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மீன் வளர்ந்து என்ன விலை எல்லாத்தையும் வந்து நாங்கள் கண்டிப்பாக பார்ப்போம். அப்படி இருந்தும் ஒரு சில நேரங்களில் வீடியோ எதுக்குமே வந்து அங்கே எடுக்கலாம் போயிட்டுனா எடுக்க மாட்டேன். ஆனால் கண்டிப்பாக கொடுத்து எடுப்பேன். கிருஷ்ணான்னு சொல்லி என்ற ஒரு ஃப்ரெண்ட் படியன் தான் நாங்கள் வந்து நிற்கானாம் கால் பண்ணி கேட்டவன். அப்போ வேலைக்கு மஜாம்பா எனக்கு தெரிஞ்சாக்களுக்கு சில நேரங்களில் கொஞ்சம் மலிவாக கூட எங்களுக்கு இந்த இப்படி கரைக்கு கூட வேண்டலாம் அப்படின்னு பாருங்க சொல்லியிருந்தாங்க. அந்த விவிக்கு போடக்கூடிய மாதிரி சொல்லியிருந்தாங்களாம். அந்த மீன் வந்து அந்த பேர்கர் பண்ணி சாப்பிட்றது அது கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும்.
ஆ
அது ஒரு படியில் ஒரு ஒரு அஞ்சாறு படியில் தான் சேர்ந்து இன்றைக்கு நாங்கள் விவிக்கு போட்டு சாப்பிட போகிறோம். உங்களுக்கு கறி மீன் எல்லாம் தந்துட்டு அங்கேயும் போக வேண்டியது. இப்போ
மற்றது நீங்கள் நெக்குமா போல் மலிவண்டு நெச்சு போடாதேங்கோ, ஏன்னா விதரம் எல்லாம் முடிஞ்சு இதையாக தான் இருக்கும்.
அதுதான் அதுதான் தெரியல யோசனை யோசனை கிடக்கு. இப்போ நாங்கள் போய் கொட்டடிக்கு போய் என்னென்ன மாதிரி விலைவாசி என்னென்ன மாதிரி மீன் இருக்குது நார்மலாக வந்து நீங்களும் வந்து அந்த இடத்தை வந்து நீங்களும் நார்மலாக பாருங்க எப்படியான இடமண்ட மாதிரிக்கு மீன் வந்து வேறு லெவலில் இருக்குமென்று நம்புகிறேன். நார்மலாக அப்போ நாங்கள் போய் பா போய் பார்ப்போம். சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்களுமே வந்து தர ஒரு ஆதரவாக இருக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னா எங்களுடைய வின்ஸ் கொட்டி தான் வீடியோ வந்து எடுத்துட்டுருக்கு. அவருக்குமே வந்து ஷடான்ற சின்ன ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி ஒரு காக்கா வந்து தன்னால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டை வந்து கொடுத்துருக்கு. அதிலேருந்து அவர் சொல்கிறார் வீடியோ வந்து செல்லணுன்னா இதுக்கு மிஞ்சி என்னால் எடுக்க இயலாது, என்னென்னா கையை வந்து ஒற்று கையில் இருந்து நான் வந்து எடுத்து நிற்கிறேன். ஏண்டா காகம் வந்து அந்த சர்ப்ரைஸ் எனக்கு தந்த கிஃப்ட்டை வந்து என்னால் மறக்க முடியாத அளவுக்கு இருக்குது செல்லணுன்ற மாதிரி யோசிச்சு நிற்கிறேன்.
அதுவும் சுடும்.
அதுக்கும் வந்து சொல்கிறார் அந்த காகம் வந்து தந்த கிஃப்ட்டு வந்து சரியான மாதிரிக்கு சூடாக இருக்கிற மாதிரி சொல்லி கொண்டு இருக்கார். உண்மையில் எனக்குமே வந்து சரியான மாதிரி கவலையாக இருக்குது. எனக்கும் வந்து என்ன தெரியல, வீடியோ வந்து சரியான மாதிரி எடுக்கத்தானோ ஒற்றை கையிலேருந்து எடுத்து கொண்டு நிற்கிறான் வீடியோ. சரி மாதிரி கவலையோடு நான் இந்த வீடியோ வந்து நான் இப்போ போக போகிறேன் இங்கே கொட்டடிக்கு மீன் எடுக்கிறதுக்கு.
ஆறு போங்கோ.
என்ன மாதிரி இது அப்போ சேபெக்ஸ் போட போகிறீங்களா இல்லை என்ன மாதிரி?
இல்லாட்ட சம்பவம் போட புரியல.
என்னென்னாலும் போட்டு
தெரியும் தானே இப்போ இப்போ இலங்கை எப்போதும் தெரியும் தானே. இப்போ காகங்கள் கூட கா எங்கே எந்த காகம் கிட்ட அந்த காட்டே இல்லமோ? ஆ நோமலாக உறவுகளை அந்த காகத்தை காட்டி போட்டு கொட்டடி போவோம் சரியா? அப்படி சுற்றி கொஞ்சம் சூம் பண்ணி காட்டுக்கோ. அங்கே அங்கால ரெண்டு காட்டுங்க,
இந்த காந்த
சூம் பண்ணி காட்டுங்க. ஆ இந்த காகம், ஆ இந்த காகம் தான் நாளுக்கு வந்து சின்ன ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்துருக்குற, மறக்க முடியாத ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் ஒன்று.
ஓ
என்ன என்ன சரி தசங்குட்டி என்ன மாதிரி மாமா கொட்டடி போய் மீன் பண்ணி வேட்டு இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும். ஓகே உறவுகளை உண்மைக்குமே நார்மலாக நேற்று போட்ட காணொலி கூட ஒரு ஓரளவுக்குன்னு சொன்னால் நீங்கள் வந்து எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணல, ஒரு சில பேர்னா கமெண்ட் பண்ணிக்கிங்க. அந்த கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி உண்டு. இதே மாதிரி நீங்கள் ஆதரவு வந்து கண்டிப்பாக எனக்கு நீங்கள் தருவீங்கன்னு நான் நம்புகிறேன். இதோட வந்து நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கொட்டடிக்கு போய் மீன்கள் பண்ணுறது தான் போய் வாங்க போகிறோம்.
மீனை வாங்குங்கோ,
அம்மா வந்து அடுத்த கட்டமாக வீட்டில் நடக்கிற சமையலை பாருங்கள்.
சமையலை பார்ப்போம்.
உண்மையில் டைமு கூட பார்த்தீங்கன்னா என்னடா இது சார்ஜ் ஒரு குறிப்பிட்ட டைம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏழரைக்கு இன்றைக்கு நாங்கள் வந்து வெளுக்கிட்டுருங்க. ஏன்னு சொன்னால் கொட்டடியை பொறுத்தவரை ஏழு மணிக்கே வந்து மீன் கூரை வெளுக்கிட்டுருவாங்க. டைம் பார்த்தீங்கன்னா ஏழு மணி கூட ஆச்சுது. நான் போய் வெளுக்கிட போகிறேன். சரிதானே? ஓகே ஒரு ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கொட்டடிக்கு தான் வந்து நிற்கிறேன். கன கன நாளைக்கு அப்புறம் மீன் வேண்டும்னு சொல்லி சரியான க்ரௌட்டாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மாம்பழங்கள் விற்கிறாங்க. இங்கே இங்கே தான் மீன் எல்லாம் ஏற்றி கொண்டு போவாங்க சந்தைக்கு. இதெல்லாம் மீன் எல்லாமே கூறுவாங்க. பெரிய சந்தை பார்த்தீங்கன்னா. சரி வந்துட்டோம், போய் நாங்கள் பார்ப்போம் என்னென்ன மாதிரி என்னென்ன விலையில போகுது மீன் எல்லாம்ண்டு. இந்த விலை என்ன கொஞ்சம் தடுமாறியல் இன்றைக்கு. ஏ கிருஷ்ணா, இன்றைக்கு மலிவா விலையா விலை என்ன மீன் ஆயிரம் ரூபா? சரியா? ஆ இன்றைக்கு நாளும் படிவா சா இன்றைக்கு நாளும் சமைச்சு சாப்பிடலான்னு பார்த்தா சரியான வெளியாக கிடக்கு.
காட்டுன மூஞ்சல அவனை கொண்டே காட்டுறானப்பா பாவத்தை.
அடே தம்பி, இன்றைக்கு மீன் மலிவா வெளியா?
இதுதான் சரியில்லை மச்சான்.
இது பெருசா இது என்ன மீன் இது?
அதுதான் இல்லை, அதுதான்
எடுக்க போகிறவளாங்க கிடக்கு மச்சான். ஆ இது நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும் சொல்றாங்க.
அட நம்மளும் நல்லா இருக்கு மீன்.
மீன் சரியில்லைடா திருப்பி காசா இருந்தான் சொல்லி தான் தரணும்.
ஆத்து இப்படியா நாங்கள் கிடைக்காப்பா. மீன் சரியில்லாட்டால் திருப்பி காசு தருமா? அட இடங்கூட பார்த்து இன்றைக்கு நான் பாட்டு பி பிவிக்கு போட்டு சாப்பிடுவோம்.
செல்லத்தாக்கா கேட்டு வந்தா
அட இதில் வேண்டலாம் போட அப்புறம் தெரிஞ்சபடி எல்லாம் சும்மா தருவாங்க ரெண்டு மூணு.
இங்கே வேறு இல்லாத மக்களே ஆயிரத்தி எழுநூறுவா. என்ன மீன் கிருஷ்ணா? எப்படி இருக்கும் கிளாத்தி மீன்?
சம்பளம் கூட சாப்பிட சும்மா அப்படி கறியாச்சு அது வழியை அவிச்சு போட்டு சம்பளம்
சம்பவம் வேறு லெவலில் இருக்குமே. அப்போ வியூக்கு என்னண்டு?
உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். சம்பளம் வீடியோ எடுத்து வந்து நான் கழிப்பு பாரு.
ஆ சரி சரி, வேற மொஸ்டாக்குமே. இதெல்லாம் என்ன மச்சான் ஐஸ் போட்டு வைக்கிறதோ? பாருங்க மக்களை, இப்படி தான் ஐஸ் போட்டுலாம் வைக்கிறது மீன்கள். இந்த இதெல்லாம் கிருஷ்ணா என்ன மீன்டா?
இதெல்லாம் அப்படிதான் மீனடா.
வில மீன் வில மீன்லாம் சரியா வெளியாக இருக்குமே மச்சான்.
இந்த இது ஐஸ் கட்டி
ஐஸ் கட்டியே ஓகே, படம் முடிஞ்சு. இது ஆட்ட வாடி மச்சான் வாங்கடா செல்லத்துண்டியோ
வேண்ட வாடி என்ன?
இங்க சாமான் இருக்குடா, பேச உள்ள
என்ன அது என்ன?
அங்க இந்த மீன் இருக்குல்ல,
சாமான் சாமான் தான்.
ஆ ஆ
கறிக்கு அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. பிபிக்கு போடுறது இதை விட ஒரு மீனுமே இல்லை. ஆக மீன் போட்ட
இப்போ தான் பார்த்தீங்கன்னா மக்களை மீன் வந்தது. ஆ இதே மக்கா பார்த்து எடுப்போம் மீன். இந்த மீனை இப்போ வந்ததையும் பார்த்து எடுப்போம்.
ஆயிரத்தி அஞ்சூறு. ஆயிரத்தி முந்நூறுக்கு யாருக்கு ஐயா சின்ன மீன் தான் தொள்ளாயிரத்துக்கு தர மாட்டேன். அப்படி எடுக்க போற ஆயிரம் ஆயிரம் மட்டமா ஆயிரம் மட்டும் நறுவுதையான் ஒரு கதையும் தேவையில்லை. ஐயா உங்களுக்கு என்ன ஆகுது? ஐயா
அவன் மீன் வந்துட்டு அங்கே போவோம்.
ஆயிரத்தி அஞ்சூறு. ஒரு கிலோ வரும். ஆயிரத்தி நானூறு. அம்மா துள்ளி மண்டை ஆயிரத்தி நூறு. ஆயிரம் அம்மா.
ஒரு கிலோ வேண்டாம்
அதுதான்
பாருங்க மக்கள் எவ்வளோ மீன் வந்திருக்கண்டு.
கடிக்குமாமா?
ஆ கிட்ட நான் போக மாட்டேன்,
அது எல்லாம் கடிக்க போயில இருக்கு.
அதான் பேச்சு. அந்த தண்டை வெள்ளை தூக்கு பார்க்க பயமா கிடக்கு.
ஒரு விரல் இல்லாம போகுமாமா?
என்ன மீன் அது?
ஆனா பல்லையே இல்லை.
கீழே விடுங்க.
என்ன அஞ்சாள்
என்ன மீன்?
வழுக்கு.
ஒரு கொள்கையோட பிடிக்கிறீர்கள் போல மீனையா? ஓமப்பா வழுக்கு தான் இது. என்ன மீன் சொன்னீங்கன்னா? ஆ
இதுல கொஞ்சம் இதுல கொஞ்சம் சின்ன நாலு ஆளு, நாலு ஆளு.
என்ன நாலாயிரம் சரியா?
இது அஞ்சு ஆளு, பெருசு ஆறு ஆளு.
ஆ
ஓ ரைட்.
முதல்ல இந்த என்ன விலையா போகுது தெரியுது.
இல்லை என்ன கேட்க
வெட்டுறண்டவளா வேலை பாரு. எங்கே மீன் கொடுத்தாச்சோ?
ஆ
எங்கே மீன் கொடுத்தாச்சோ?
கிட்ட வச்சிருந்தா நல்லா இருக்கும்.
கையை மட்டும் விட்டோம்.
சி
கொஞ்சம் கொஞ்சம் வட்டத்தை வெட்ட வேண்டும்.
இது கொஞ்சம் வழுக்கக்கூடிய மீன்.
ஓ சரியா வழுக்க மாட்டேன்.
ம்
இது குடும்பா பெரிய மீன் குடும்பம்.
ஓ.
பையன் அங்கேயே வச்சுக்கு பை. கடுமையான ஒரு மீன் வியாபாரி. அவ்வளோதெல்லாம் பிரச்சனை. பா உண்டைகளை பா மீன்
ஆனால் தயவு செய்து யாருண்டாலும் இந்த மீனை வந்து நீங்கள் வேண்டுமாறு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். என்ன கேனரமாக நிற்கிறார் என்ன?
இந்த மீன் ஒருத்தரம் பண்ணி படுவா போன மீன் ஒருத்தரம் பண்ண மாட்டாங்க. சும்மா இதாக்கள் காமிக்கிறாங்க.
அவன் சும்மா பெம்பலாப்பா. நீங்கள் எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு விற்கிறீங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
சாத்தியமா சும்மா அங்கே
அப்போ கேனே நிற்கிறா இல்லைடா, ஒரு மணி தேலமாக நிற்கிறார்.
அங்கே வாகல் புறாக்கு பா உண்டக்கான மீன் எடுத்து கொண்டு இப்படி காமிச்சிடுறாங்க. இந்த அளவு முரளும் எடுத்துக்காங்க.
என்ன பையன்?
இந்த அளவு முரளும் நான் இன்னும் கண்டது இல்லை.
ஓ மேடம், எவ்வளோ அண்ணா எவ்வளோ மீன் எவ்வளோ
இப்படி ஏன்னா தொள்ளாயிரம் ரூபா.
இப்படி சொல்ல பார்த்து விலையும் விலை தானே
இது என்ன செய்ய போகுது?
அண்ணா. நீங்கள் தொள்ளாயிரம் ரூபான்னு சொன்னால் இன்றைக்கு ஃபுல்லாக விற்க மாட்டீங்க, குறைஞ்ச நானூறுரூவா போகும்
இது சும்மா நாலு குடும்பத்துக்கு காணுமா? கூட கூட வேற கொண்டு நல்ல வட்டி கொண்டு போ.
அண்ணா. நாங்கள் வார கடை விற்று முடிக்கணுமா? சரி ஓகே. பார்த்தீங்கன்னா மக்களை, இப்போ தான் வந்து நாங்கள் மீன் எல்லாமே வந்து வேண்டி கொண்டு வந்து அந்த வியூக்கு ஏற்ற மாதிரி என் ஃப்ரெண்ட் படியும் தான் வந்து எல்லாமே வந்து செஞ்சு தரப்போகிறான்னு. பார்த்தீங்கன்னா கடற்கரை ஒரு இது எப்படி சொல்கிறது, வாடின்னு சொல்கிறது, பாடி கொண்டு தான் வந்து இருக்க வேண்டியது.
வாடி
பார்த்தீங்கன்னா வழியில் நிற்க இல்லாத என்ன நின்று நாங்கள் வியூக்கு செய்கிறோம்னு சொன்னால் நாங்கள் கருவாடாக ஆகிடுவோம். அதனால வந்து நார்மலாக இருக்க நீங்கள் செய்கிற முகானவங்களாம் இப்படி இருக்கின்ற மாதிரி நார்மலாக பாருங்க. இதான் இன்றைக்கு நாங்கள் வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இதான் இன்றைக்கு என்ஜாய் பண்ண போகிறோம் நாங்கள். நார்மலாக காட்டுறோம் பாருங்க எப்படி இருக்கண்டு எப்படி இருக்கண்டு மக்களே. என்னண்டு மச்சான் முதல்ல ஆரம்பிக்கிறபடி?
முதல்ல என்னன்றா நான் சொல்கிறேன், முதல்ல கறியை மூட்டணும்.
ம்
இப்போ கறியன்னு படியாக மூளையில் ஃபுல்லாக மூண்டா பிறகு சரசராண்டா எல்லாம் முடிஞ்சு.
மூடு இல்லைண்ணா. ம் சரி சார் ரெண்டாண்ணே
அந்த இதுக்குள்ள இன்னும் கிடக்கு மீன்
என்ன இதெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு.
எல்லாம் கிடக்கு. மூடி வச்சுட்டு
ஆனால் இது ஒரு சந்தோஷம் தான் ஏன்னா மச்சான், இப்படி எல்லாம் இருந்து சாப்பிட்றேன்.
ஏன் மூடி வைக்கிறேன்னு சொன்னால் இந்த எலியான் இருக்குல்ல இப்போ இப்போ ஈ ஈ சீசன் தான்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அதனால இப்போ மூடி வச்சிருக்கு. இதுக்கு நான் காலமாக சொன்ன மேலே இந்த பண்டிகை ஜம்பல் இருக்கா நான் அப்புறம் கொஞ்சம் தலை அது இப்போ எடுத்தா இப்போ ஈ திருப்பி ஈ வச்சிடும்.
அப்புறம் கொஞ்சம் தலை பண்ணுவோம்ல பாப்பேன்.
அதான் அதான் அதான்.
ரெண்டு வச்சு. ஓ
உண்மையில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பொடிகளுக்கிட்ட நிற்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த விருப்பம் இல்லை வீடியோக்களுக்கு வர்றது. அதனால கிருஷ்ணா மட்டும்தான் நாங்கள் நார்மலாக காட்டக்கூடிய கிடக்கு என்ன.
ஓ
அங்கால பார்த்தீங்கன்னா நார்மலாக எண்ணெயும் பண்ணி வச்சுக்கோம். அது கறியோ மச்சான், கறி என்ன உண்மையில் வேறு லெவல்லாம் இருக்கும் போடாக்கு.
சரி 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 பை.
அப்புறம் நார்மலாக கொஞ்சம் தள்ள சாப்பிடக்கெல்லாம் பார்ப்போம் என்ன எப்படி இருக்க மாட்டேன் என்ன மச்சான்.
சரி, இங்கே வந்தால் சொல்லுங்க, நாங்கள் பிவிக்கே போட்டு தருவோம் தான்.
ஓ ஓ மற்ற வந்து சின்னதங்களும் ஒரு பிரபலியமான ஒரு ஆள். எப்படி பிரபலியமானதில் யூடியூப்பில் இல்லை, அந்த வேலையில் என்ன மச்சான், பெயிண்டிங் வேலையிலேருந்து எல்லாமே
ஆ ஐயோ அவசரமாக கச்சனை நாங்கள் போட்டு மற்ற பொக்ஸும் கொண்டு வச்சுக்குவோம்.
பொக்ஸும் கொண்டு வந்து வச்சுக்கிறோம். சும்மா பாட்டுகளை படிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ண தானே வேணும். ப்ரோ நீங்கள் தப்பாக நிற்காங்கோ.
தப்பாக நினைக்கிற ஒன்றுமே நாங்கள் சும்மா என்ன செய்யற வேலை இல்லை அப்படியே இப்போ வந்து நிற்கிறோம்.
ம் மொத்தத்தில் வேலையில்லா பட்டதாரி.
பட்டதாரிகள் நாங்கள்லாம் இனி மழை தானே, வேலையும் இல்லை, இப்படி பிவிக்குள்ள ஒன்று என்ன கண்டது என்ன இப்போ இது இப்போ இதில் மின்னல் இடியும் முடிந்தா சரி அது முடிஞ்சு.
ம் கொஞ்சம் வாழ்க்கையில் என்ன தம்மட்ட கண்டம் என்ஜாய் பண்ண தானே வேணும். ஆ படம் முடிஞ்சுது. இருக்கும் வரையும் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணணும். அடுத்த கட்டம் என்ன வேணுமோ மழை காலங்களில் கொஞ்சம் அங்காலங்க எட்டதங்கையும் போய் இந்த கோழி புக்கையில் போட்டும் சாப்பிடலாம் வேணே,
இன்றைக்கு பெருசாக மழை இல்லை. இந்த இன்றைக்கு அடிக்கிற வெயிலுக்கு இந்த கறியே தேவையில்லை. இப்படி வெளி மண்ணிலேயே போட்டு சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
என்ன செய்யற வீடியோ எடுக்கிறோம்ன்ற கண்டிதில் வச்சு செஞ்சு விட்டுருக்கோம்.
சரி ஓகே உறவுகளே, ஏண்டா நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன் அப்புறம் நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. என்னடா மீன் வகை எல்லாத்தையும் காட்டினாங்க அப்புறம் ஒன்றையும் காட்டேன்னு யோசிப்பீங்க என்ன.
மற்ற மக்கள் இப்போ என்ன இல்லை, எங்களை ஊரை பொறுத்த வரைக்கும் பிணைக்குலேருந்து பால் குடித்தாலும் கல்லுன்னு சொல்லிடுவாங்க.
ஓ
அதனால கிடைச்சது
மற்றபடி இப்படித்தானே பார்க்குறவங்களுக்கு எப்படியோ தெரியலை. நாங்கள் உண்மையில் நல்ல ஒரு விஷயத்தை தான் நாங்கள் வந்து செய்கிறோம் என்ன பார்க்குறோம்.
ம் பா பானுக்கு விட்டது என்ன வேணாம்.
ஆ ஓ பானுக்கு அது டைம் ஆகு, டைம் கிடக்கு.
பான் பான்.
இப்போ தான் நேரம் பதினொரு மணி டைம் கிடக்கு. வடிவா சாப்பிடுவோம். சாப்பிட்ற இந்த என்ன வீடியோவில் காட்டக்கூடிய வேண்டாம் காட்டுவோம். வேறு என்ன, நாம் வந்து அடுத்தவைக்காண்டி வாழ்கிறேன். எனக்கு எது பிடிக்குதோ அதுதான் நான் செஞ்சு கொண்டே போகிறது. அப்படி தான் கிருஷ்ணா நினைக்கிறேன்.
இதுக்கு.